Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து காவேரி கிட்ட இவங்க இப்படி பேசுறதால எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு காவேரி, நீ நானும் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கோம், சொல்லு காவேரி, அவங்களுக்கு பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சாரதா, இங்க பாருடி, இதுக்கு மேல இங்க இருந்து என்ன நிரூபிக்கணும்னு ஆசைப்படுற, இனி வந்து எக்கர்னது கொண்டு இந்த வீட்டில் உனக்கும் எதே மாதிரி நமக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, இப்பவே உன் பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வா, இந்த வீட்டை விட்டு இப்பவே போறோன்றாங்க. உடனே தாத்தா, இல்லை சாரதாமா கொஞ்சம் பொறுமையா இருங்க, எதுக்காக அவசரப்படுறீங்க, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நான் என்ன சொல்ல வரேன்றத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உங்க பேரை இப்படிப்பட்ட தப்பு செஞ்சிருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சோ நீங்க வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. ஆமா ஐயா, நான் வந்து உங்க மேல அவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சிருந்தேன், அந்த நம்பிக்கையை ஒட்டு மொத்தமா கெடுத்துட்டீங்கல்லன்னு சொல்லிட்டு தாத்தாவையும் விஜயும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே காவேரி கோவப்படுறாங்க. போதும் நிறுத்துங்க அக்கா, எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் முன்னாடி என் புருஷனை பத்தி இவ்வளோ தப்பு தப்பா பேசுவீங்க, நாங்க எங்களுடைய லைஃபை எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுன்ற விஷயத்த நாங்க பார்த்துக்கிறோம், உங்களுக்கு என்ன வந்ததுன்னு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவமா காவேரி பேசுறாங்க. இது கேட்டதும் காவேரி போயும் போயும் அவனுக்காக வந்து நீ வந்து அம்மாவை எதிர்த்து பேசுறியாடி, இங்க பாருடி அவனை நம்பாதன்றாங்க, யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாதுன்ற முடிவை நான் எடுத்துக்கிறேன், என் லைஃபை பார்த்துக்க எனக்கு தெரியும், நீங்க இங்கிருந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டு காவேரி கோவமா சொல்றாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்கா.